வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். தொடர் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதால் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை அறிவிப்பு. சென்னை கட்டுப்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு. ஒருங்கிணைந்து நிவாரண பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவு. தெலுங்கானாவில் நடைபெற்ற சட்டப்பேரவை வாக்குப்பதிவு நிறைவு. மாலை 5 மணி நிலவரப்படி 63.94% வாக்கு பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல். மறு உத்தரவு வரும் வரை அதிமுக பெயர் கொடியை பயன்படுத்த போவதில்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு உத்தரவாதம். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் பொன்முடி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜர். சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக அமைச்சர் பொன்முடியிடம் அமலாக்கத்துறை விசாரணை. விரிவான செய்திகள். அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் நேற்று முதல் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். சாலைகளில் தேங்கிய மழைநீரை அகற்றும் பணியில் மாநகராட்சி அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ரிப்பன் மாளிகையில் உள்ள அவசர கட்டுப்பாட்டு மற்றும் கண்காணிப்பு மையத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். மழைநீர் வெள்ள பாதிப்பு குறித்து பொதுமக்களிடம் தொலைபேசி மூலம் உரையாடி அவர்களது கோரிக்கைகளை கேட்டறிந்த முதலமைச்சர் அவற்றின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்படும் பொதுமக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் மற்றும் மருத்துவ வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்திட வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மின்தடை ஏற்படக்கூடிய இடங்களில் உடனடியாக மக்களுக்கு எந்தவித இடையூறும் இன்றி மின் விநியோகம் செய்திட நடவடிக்கை மேற்கொள்ளவும் அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், கண்காணிப்பு அலுவலர்கள் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றிட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டார். தமிழகத்தில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு உள்ளதால் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது.
சென்னையில் வெளுத்து வாங்கிய கனமழையால் தியாகராய நகர், மாம்பலம், மந்தவெளி, அம்பத்தூர், அண்ணாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. தேனாம்பேட்டையில் மழைநீர் தேக்கம் தொடர்பாக ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன், சென்னையில் மட்டும் 16,000 மாநகராட்சி பணியாளர்கள் இரவிலிருந்து களப்பணியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், மிக அதிகமாக கொளத்தூரில் 15 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் நம்மளோட கோடம்பாக்கத்தில் 10 சென்டிமீட்டர் போன்ற பல்வேறு இடங்களில் மழை பெய்த நிலை இருந்தது. தற்பொழுது வந்து இன்னைக்கு கார்த்தால கொஞ்சம் மழை விட்டுருக்கு. பெரும்பாலான இடத்துல தண்ணி தேங்கவில்லை. அதான் அந்த மழை பெய்தவுடன் வடிந்திருது. ஆனால் எங்களுக்கு சவாலாக இருக்கக்கூடிய சில இடங்கள் மட்டும் இருந்தது. குறிப்பாக பசுல்லா ரோடு, நார்த் உஸ்மான் சாலை, வெஸ்ட் மாம்பலத்தில் பல்வேறு தெருக்கள், கோவிந்தன் தெரு போன்ற தெருக்கள், அதுலேயும் இப்போ வேகமாக தண்ணி வடிந்து கொண்டிருக்கு. அதுக்கான பிரச்சனை வந்து இந்த மாம்பழம் கெனாலில் நமக்கு சவால் இருந்ததுங்க, தண்ணி உள்வாங்காமல். அது இப்போ நல்லா வேகமாக வாங்கிட்டு இருக்குது. அடுத்தது எங்களுக்கு என்னென்னா, அம்பத்தூர் பகுதி, கொளத்தூர் பகுதியில் சற்று இடங்கள், ICF போன்ற இடங்கள்ல அங்கேயும் போர்க்கால அடிப்படையில் உங்களோட பணியாளர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கார்கள். 10,000க்கு மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கார்கள். அடுத்த 3 நாட்களுக்கும் நமக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சென்னை நம்மளோட மதிப்புரிய பிரின்சிபல் செக்ரட்டரியும் இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம 819 கிலோமீட்டர் சாலை நம்ம மழைநீர் வடிகால் போட்ட காரணத்தினால தான் மற்ற இடத்துல தண்ணி தேங்கலை. இப்போ இந்த குறிப்பிட்ட சில இடங்கள் 35,000 நம்மளோட தெருக்கள் இருந்த போதிலும் இந்த மாதிரி குறிப்பாக நமக்கு 100 தெருக்களில் தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்து அதுலேயும் 70 முழுமையாக கிளியர் பண்ணிட்டோங்கிறத தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கனமழை காரணமாக சென்னையிலிருந்து சேலம், ஆந்திரா, அபுதாபி, இலங்கை செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இன்று நடைபெறவிருந்த சென்னை பல்கலைக்கழக தேர்வுகள் மழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீர் திறப்பு 6000 கன அடியிலிருந்து 4000 கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதி மற்றும் மாவட்டங்களுக்கென நியமிக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு அலுவலர்கள் தொடர்புடைய பகுதிகளில் முகாமிட்டு முன்னெச்சரிக்கை மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். திருவண்ணாமலை, நாகப்பட்டினம் மற்றும் திருச்சி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் பல மணி நேரத்திற்கு கனமழை கொட்டி தீர்த்தது. மேட்டூர், கும்பகோணம், ஆடுதுறை உள்ளிட்ட இடங்களில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மிதமான மழை பெய்தது. கனமழை காரணமாக tamilnadu பேரிடர் மீட்பு படையின் 200 வீரர்கள் கொண்ட 8 குழுக்கள் மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையின் 225 வீரர்கள் கொண்ட 9 குழுக்கள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரண பணிகள் மேற்கொள்ள விரைந்துள்ளனர். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த வானிலை ஆய்வு மையத்தின் தென் மண்டல தலைவர் பாலச்சந்திரன், வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என தெரிவித்தார்.
வங்கக்கடலில் டிசம்பர் 3ஆம் தேதி உருவாகும் புயல் 4ஆம் தேதி வட தமிழகம் ஆந்திரா இடையே நிலவும் என தெரிவித்தார். இதனால் தமிழ்நாட்டில் அடுத்த 4 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் எனவும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் எனவும் தெரிவித்தார்.
இலங்கையை ஒட்டியுள்ள கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தொடர்ந்து நிலவுகிறது. மேலும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். பின்னர் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து டிசம்பர் 3ஆம் தேதி புயலாக வலுப்பெறக்கூடும். பின்னர் இது வடமேற்கு திசையில் நகர்ந்து 4ஆம் தேதி அதிகாலை வட தமிழகம் தெற்கு ஆந்திர கடல் பகுதியில் புயலாக நிலவக்கூடும். கடந்த 24 மணி நேரத்தில் கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. 59 இடங்களில் கனமழையும் 16 இடங்களில் மிக கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் 19 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் 4 தினங்களை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
தெலுங்கானா மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று மாலையுடன் நிறைவு பெற்றது. 119 தொகுதிகளை கொண்ட தெலுங்கானா மாநிலத்தில் இன்று ஒரே கட்டமாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. வாக்குப்பதிவு தொடங்கியது முதலே பொதுமக்கள் ஆர்வமுடன் நீண்ட வரிசையில் நின்று தங்களது வாக்குகளை செலுத்தினர். ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி ஹைதராபாத்தில் பர்கத்புரா பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியிலும் பாரதிய ராஷ்டிரிய சமிதி மேலவை உறுப்பினரும் சந்திரசேகர ராவின் மகளுமான கவிதா பஞ்சாரா ஹில்ஸ் வாக்கு சாவடியிலும் வாக்களித்தனர். திரைப்பட நடிகர்கள் சிரஞ்சீவி, அல்லு அர்ஜுன், ஜூனியர் NTR, நானி உள்ளிட்டோர் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். இதற்கிடையே தெலுங்கானா முதல்வர் சந்திரசேகர ராவின் மகளும் பாரத ராஷ்டிர சமிதி கட்சியின் சட்டமேலவை உறுப்பினருமான கவிதா தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ் கட்சி புகார் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தெலுங்கானா மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மாலையுடன் நிறைவு பெற்ற நிலையில் 5 மணி நிலவரப்படி 63.94% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மறு உத்தரவு வரும் வரை அதிமுக பெயர் கொடியை பயன்படுத்த மாட்டேன் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு உத்தரவாதம் அளித்துள்ளது.
அதிமுக பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் பயன்படுத்தி வரும் OPS அணியினருக்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு மனு தாக்கல் செய்தது. மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் OPSக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்திருந்த வழக்கு நீதிபதி சதீஷ்குமார் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது இடைக்கால தடை உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் நிலை என்ன என நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஓ பன்னீர்செல்வம் தரப்பு மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வரும் வரை இந்த வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி தரப்பு தீர்ப்பு வரவில்லை என்றால் வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்து வாதத்தை தொடங்கலாம் என தெரிவித்தனர். மேலும் வழக்கை ஒத்திவைப்பதாக இருந்தால் பன்னீர்செல்வத்துக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீட்டிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஓ பன்னீர்செல்வம் தரப்பு வழக்கு நிலுவையில் உள்ளவரை அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம் ஆகியவற்றை பயன்படுத்த மாட்டேன் என உத்தரவாதம் அளித்தது. இதனை அடுத்து வழக்கின் விசாரணையை டிசம்பர் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதி உத்தரவாதத்தை மீறினால் நீதிமன்ற கவனத்திற்கு கொண்டு வரும்படி எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுறுத்தினார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமைச்சர் பொன்முடியிடம் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். சட்டவிரோத பண பரிவர்த்தனை புகார் தொடர்பாக இன்று நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என அமைச்சர் பொன்முடிக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே சம்மன் அனுப்பியது. இந்த நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அமைச்சர் பொன்முடி விசாரணைக்காக இன்று காலை நேரில் ஆஜரானார். இதைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடியிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாக ராகுல் காந்தி, எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு நுரையீரல் சிகிச்சைக்கான உதவி தேவைப்படுவதால் இன்னும் 14 நாட்கள் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை தேவைப்படுவதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் விஜயகாந்த் விரைவில் குணமடைய வேண்டும் என காங்கிரஸ் MP ராகுல், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளனர். ஒன்றிய அரசு செலவழிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் அடித்தட்டு மக்களை சென்றடைய வேண்டும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மக்கள் மருந்தக மையங்களின் எண்ணிக்கையை 10,000-லிருந்து 25,000 உயர்த்தும் திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அப்போது காணொலி காட்சி மூலம் உரையாடிய பிரதமர் மோடி, ஒன்றிய அரசின் மக்கள் மருந்தகத்தால் மருந்துகளின் செலவு வெகுவாக குறைந்து வருவதாக தெரிவித்தார். செலவழிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் அடித்தட்டு மக்களை சென்றடைய வேண்டும் என்றும் ஒன்றிய அரசின் வாக்குறுதியால் அனைவரும் பயனடைய வேண்டும் எனவும் பிரதமர் மோடி கூறினார். அதைத் தொடர்ந்து பிரதமரின் மகளிர் வேளாண் ட்ரோன் மையத்தை பிரதமர் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ட்ரோன்கள் வழங்கப்பட உள்ளது.
உத்தரகாண்ட் சுரங்க விபத்தில் மீட்கப்பட்ட 41 தொழிலாளர்களும் வீடு திரும்ப அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்டில் நிலச்சரிவால் சுரங்கப்பாதையில் சிக்கியிருந்த 41 தொழிலாளர்களும் 17 நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். மீட்கப்பட்ட 41 தொழிலாளர்களுக்கும் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தலா 1 லட்சம் நிவாரணம் அறிவித்தார். சிகிச்சை பெற்று வரும் தொழிலாளர்களை சந்தித்து உடல்நலம் குறித்து கேட்டறிந்த அவர் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் தலா 1 லட்சத்துக்கான காசோலையை வழங்கினார். அதேபோல் மீட்பு பணியில் ஈடுபட்ட எலிவளை முறை சுரங்க பணியாளர்கள் அனைவருக்கும் ஊக்கத்தொகையாக 50,000 வழங்கப்படும் எனவும் அறிவித்தார். இந்நிலையில் மீட்கப்பட்ட தொழிலாளர்களின் உடல் மற்றும் மனநலம் தொடர்பாக பரிசோதனைகள் நிறைவடைந்ததை அடுத்து 41 தொழிலாளர்களும் வீடு திரும்ப அனுமதி அளிக்கப்பட்டது. JEE முதன்மை தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்துள்ளது. இந்திய தொழில்நுட்ப கழகம் IIT, தேசிய தொழில்நுட்ப கழகம் NIT உள்ளிட்டவற்றில் மாணவர் சேர்க்கைக்காக JEE தேர்வை தேசிய தேர்வு முகமை நடத்தி வருகிறது. அந்த வகையில் அடுத்த ஆண்டு JEE முதன்மை தேர்வின் முதல் கட்ட தேர்வு ஜனவரி 24 முதல் பிப்ரவரி 1ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், இரண்டாவது கட்ட தேர்வு ஏப்ரல் 1 முதல் ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. JEE முதன்மை தேர்வு எழுத விரும்பும் மாணவர்கள் நவம்பர் 1ஆம் தேதி முதல் விண்ணப்பித்து வருகிறார்கள். இதற்கான கடைசி நாள் இன்று என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் டிசம்பர் 4 வரை அவகாசத்தை நீட்டித்து தேசிய தேர்வுகள் முகமை அறிவித்துள்ளது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே அரசு கல்லூரி மாணவர்களை ஏற்றி சென்ற கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் கார் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள திட்டமலை அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் 7 பேர் கல்லூரி முடித்துவிட்டு ரங்கசாமி என்பவருக்கு சொந்தமான காரில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். இந்நிலையில் கார் திட்டமலை முருகன் கோவில் அருகே சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அருகே இருந்த 15 அடி ஆழமான பள்ளத்தில் கவிழ்ந்து விழுந்தது. இந்த விபத்தில் கார் ஓட்டுநர் ரங்கசாமி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் காரில் பயணம் செய்த 7 கல்லூரி மாணவர்களும் காயமடைந்த நிலையில் கோபி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மேட்டுப்பாளையம் சாலை அருகே உள்ள பேப்பர் ஸ்டோர் நிறுவனத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான அட்டை பெட்டிகள் எரிந்து சேதமடைந்தன. திருப்பூர் மாநகரம் மேட்டுப்பாளையம் சாலை நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு எதிரே சந்திரசேகர் என்பவருக்கு சொந்தமான கருணாம்பிகை பேப்பர் ஸ்டோர் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் ஏராளமான அட்டை பெட்டிகள் மற்றும் பிரிண்டிங் செய்ய பயன்படுத்தப்படும் கெமிக்கல்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்நிறுவனத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டு கரும் புகை கிளம்பியது.
இதனால் அப்பகுதியில் கரும் புகை எழும்பி காற்று மாசு ஏற்பட்டதுடன் அந்த பகுதியை கரும் புகைகள் சூழ்ந்தன. இதனால் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் சாலைகளில் கூடினர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான அட்டைப்பெட்டிகள் மற்றும் பிரிண்டிங் பேப்பர்கள் எரிந்து சேதமடைந்தன. தொடர்ந்து தீ விபத்திற்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம். அரியலூர் மாவட்டத்தில் 2024ஆம் ஆண்டிற்கான உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி மாதம் நடைபெற உள்ளதை முன்னிட்டு மாவட்ட அளவிலான தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான சிறப்பு நோக்கு கூட்டம் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 15 சுய உதவி குழுக்களுக்கு 1.33 கோடி மதிப்பிலான வங்கி கடன் இணைப்புகளையும் 139 நபர்களுக்கு 68.70 லட்சம் மதிப்பில் தனிநபர் கடன்களையும் அமைச்சர் வழங்கினார். மயிலாடுதுறையில் மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையே ஆன வாள்வீச்சு போட்டி பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்றது. இந்த போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். ஸ்பேர், எப்பி, ஃபாயில் ஆகிய 3 விதமான சண்டைகளில் 14, 17, 19 வயதுக்கு உட்பட்டோர் ஆகிய 3 பிரிவுகளில் தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்கள் அடுத்த மாதம் பெரம்பலூரில் நடைபெற உள்ள மாநில அளவிலான வாள் சண்டை போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். நாகை மாவட்டத்தில் tamilnadu விவசாயிகள் நல உரிமைகள் சங்கம் மற்றும் சங்கர நேத்ராலயா ஆக்குபேஷன் ஆட்டோமெட்ரிக் சர்வீஸ் இணைந்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் தொழிலாளர்களுக்கான கண் சிகிச்சை பரிசோதனை, கண் அழுத்தம் உள்ளிட்ட கண் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் நவீன இயந்திரங்கள் கொண்டு 12 மருத்துவ குழுவினர் பரிசோதனை மேற்கொண்டனர். இதில் அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். கோவையில் tamilnadu செஸ் சங்கம் சார்பில் சர்வதேச செஸ் தொடர் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. இதில் பல்வேறு நாடுகளிலிருந்து செஸ் வீரர்கள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இதில் வெவ்வேறு மாநிலங்களை சேர்ந்த வீரர்கள் மற்றும் அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த செஸ் வீரர்களும் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக மாறும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை தொடர்ந்து கடலில் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் என்பதால் மீன்வளத்துறை சார்பில் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது என அறிக்கை வெளியிட்டது. அதன்படி நாகப்பட்டினம் மாவட்ட மீனவர்கள் இன்று 3வது நாளாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் சுமார் 35,000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் வேலை இழந்து மற்றும் தங்களின் வாழ்வாதாரத்திற்காக போராடும் நிலைமை ஏற்பட்டுள்ளது.
வேலூர் மாவட்டம் பேரானம்பட்டு அடுத்த கோட்டையூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீனிவாசன் என்பவருடைய விவசாய நிலங்களில் புகுந்து காட்டு யானைகள் அவர் வளர்த்து வந்த தென்னை மரம், வாழை மரம் மற்றும் துவரை செடிகளை சேதப்படுத்தியுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து விவசாயிகளின் நிலங்களில் சேதமடைந்த பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் வனவிலங்குகள் விவசாய நிலங்களுக்குள் வராமல் தடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தீவன பயிரெல்லாம் மேய்ஞ்சிட்டு முள்ளுக்கம்பெல்லாம் சீராக உடச்சி நாசனம் பண்ணிட்டு போயிட்டுக்குது. ஏற்கனவே மொத்தம் வந்து உடச்சி நாசனம் பண்ணுறச்சு. நான் சொன்ன ஒன்றுமே கண்டுக்கல யாருமே. கார்டு வாட்சர் வந்து உன் மேலே பட்டாக்குதா நான் செய்யறதுக்கு, இது கூட்டு பட்டா வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தரல. நைட்டு வந்து மொத்த யானை வந்து முழுக்கம்பெல்லாம் உடச்சி தள்ளிட்டு போயிட்டுக்குது. நான் அதை வச்சுன்னு தான் நான் பசங்களை வச்சுன்னுக்கிறேன். எண்ணு காசும் வரல, யாரும் ஒன்றுமே கண்டுக்கலை. எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, 4 பசங்கிறாங்க. நான் அந்த மாட்டுங்களை வச்சுன்னு போட்டு அனுக்கிறேன். யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை இது வரலுமே. ஒன்றுமே தரமாட்டேங்கிறாங்க, யாரும் ஒன்றுமே கண்டுக்கல சார். வட்டிக்கு வாங்கி தான் சார் நிலத்துல பயிர் ஏற்றுறேன் நான். தீவனம் பயிர் மாடெல்லாம் கடன் வாங்கி தான் பொழப்பு பண்ணிக்கிறேன். எங்கேயும் கூலிக்கும் போகிறதில்ல, நான் வீட்டில் தாங்கிறேன். நான் யாரும் எந்த நஷ்டோடும் கொடுக்கறதில்ல. எதனா காசு கொஞ்சம் உதவி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிறவி மருதீஸ்வரர் ஆலயத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவருடைய உடல்நலம் பூரண குணமடைய வேண்டி தெற்கு மாவட்ட செயலாளர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் பல்வேறு இடங்களில் சேதங்களை ஏற்படுத்தி வருகிறது. அதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பணிகளை மேற்கொள்ள tamilnadu அரசின் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை கேட்டுக்கொண்டதன் பேரில் 25 பேர் கொண்ட 4 குழுக்கள் செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டத்திற்கு தலா 2 குழுக்கள் என விரைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல்நாச்சிப்பட்டு ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் மின்கம்பி அறுந்து விழுந்துள்ளது. இந்நிலையில் அதே பகுதியை சேர்ந்த சரசு என்பவர் தனது விவசாய நிலத்திற்கு வழக்கம் போல் சென்றபோது அங்கு அறுந்து கிடந்த மின் கம்பியை எதிர்பாராத விதமாக மிதித்ததில் மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் இறந்தவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் இப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் பூட்டியிருந்த வீட்டின் கதவை உடைத்து 4 சவரன் நகையை கொள்ளை அடித்த பைரோஸ் மற்றும் ஹமீம் பாஷா ஆகிய 2 குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் இருவரிடமிருந்த 4 சவரன் தங்க நகை மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து இருவரின் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் வரும் டிசம்பர் 6ஆம் தேதி வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ள நிலையில் அந்த ஆர்ப்பாட்டம் குறித்து நியூ டவுன் பகுதியில் மேம்பாலம் மீது பேனர்கள் மற்றும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தது. இந்த பேனர்கள் மற்றும் சுவரொட்டிகளை மர்ம நபர்கள் நள்ளிரவில் கிழித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினர் வாணியம்பாடி நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பங்குதாரர்களை ஏமாற்றி பல கோடி ரூபாய் மோசடி செய்த நகைக்கடை அதிபர் தற்போது தலைமறைவாகி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை கிராஸ்கட் ரோடு மேம்பாலம் அருகில் கற்பகம் ஜுவல்லர்ஸ் என்ற நகைக்கடை செயல்பட்டு வருகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு பாலமுருகனின் தந்தை ராமதாஸ் இறந்த பிறகு அவரது டிஜிட்டல் கையெழுத்துக்களை போலியான முறையில் பயன்படுத்தி GST வரி கணக்குகளை தாக்கல் செய்து பாலமுருகன் மோசடி செய்துள்ளார். அதேபோல் ராமதாஸின் டிஜிட்டல் கையெழுத்துக்களை வைத்து பழைய GST எண்களையும் ரத்து செய்து மோசடி செய்ததாக கடந்த ஆண்டு மாநகர குற்றப்பிரிவு போலீசார் பாலமுருகன் மற்றும் அவரது ஆடிட்டர் உள்ளிட்டோர் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மீண்டும் பங்குதாரர்களை ஏமாற்றி பல கோடி ரூபாய் மோசடி செய்த நகைக்கடை அதிபர் தற்போது தலைமறைவாகி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 5 ரூபாய் குறைந்து 5865 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை 40 ரூபாய் குறைந்து 46,920 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இன்றி ஒரு கிராம் வெள்ளி 82 ரூபாய் 20 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளி 82,200 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய விமானப்படைக்கு 1.6 லட்சம் கோடி மதிப்பில் போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் வாங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படைக்கு 1.6 லட்சம் கோடி மதிப்பில் போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி 65,000 கோடி மதிப்பில் 97 தேஜஸ் போர் விமானங்கள், 165 பிரசந்த் இலகு ரக ஹெலிகாப்டர்கள் வாங்க ஒப்புதல் வழங்கப்பட்டது. 84 சுகோய் போர் விமானங்களை மேம்படுத்தும் முடிவுக்கும் பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். தொடர் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதால் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை அறிவிப்பு. சென்னை கட்டுப்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு. ஒருங்கிணைந்து நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவு. தெலுங்கானாவில் நடைபெற்ற சட்டப்பேரவை வாக்குப்பதிவு நிறைவு. மாலை 5 மணி நிலவரப்படி 63.94% வாக்கு பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல். மறு உத்தரவு வரும் வரை அதிமுக பெயர் கொடியை பயன்படுத்த போவதில்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு உத்தரவாதம்.
சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் பொன்முடி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜர். சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக அமைச்சர் பொன்முடியிடம் அமலாக்கத்துறை விசாரணை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.